குருவே சரணம், குருவே துணை. நம்ம இந்த Irai Bhakthi Tv மூலமாக எளிமையான பரிகாரங்கள், ஜோதிட தகவல்கள், ராசி பலன்கள், கிரக பயிற்சி இதெல்லாம் போட்டுட்டு இருக்கோம். இந்த சேனல் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சேனல் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம இந்த பதிவுல குரு பகவான் வந்து அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வக்ரகதி அப்படிங்கிற அவர் வக்ர பலன் கொடுக்க போறாரு. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் வரைக்குமே இந்த வக்ர பலன் அப்படிங்கிறது இருக்கும். சரிங்களா? அது எந்தெந்த ராசிகளுக்கு ஒரு சில யோக பலன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்க சூப்பராக வந்து நடக்க போகுது. அது எந்தெந்த ராசிகளுக்கு வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு சில ராசிகள் கவனமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறத பத்தின ஒரு தெளிவான பதிவாக இது இருக்கும். இது சந்திரனையும் கோச்சார கிரகங்களையும் மையமாக வச்சு குரு பகவான மையமாக வச்சு சொல்லக்கூடிய ஒரு பொதுவான பலன். உங்களுடைய சுயஜாதகப்படி நம்ம இந்த கோச்சார கிரகங்களை வக்ர கிரகங்களை வச்சு நம்ம இன்னும் ஒரு ஸ்பெசிபிக்கான பலன் அப்படிங்கிறத வந்து நிறைய சொல்ல முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு இந்த பதிவை வந்து நம்ம வந்து பார்க்கணும். சரிங்களா? இப்ப ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் வக்ரமாகும் பொழுது கடிகார திசைக்கு எதிர் திசையில கொஞ்சம் வந்து ஒரு ஆறு மாச காலம் பலன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நடக்கும். அப்ப நம்ம மேஷத்துல இருக்கிறதா வச்சு கூட நம்ம வந்து பலன் பார்க்க முடியும். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, இந்த திரிகோண பாவங்களுக்கு கொஞ்சம் பலம் கிடைக்கும் அப்படின்னா மறுபடியும் சிம்மராசி, துலாம் ராசி, தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு கொஞ்சம் தடைப்பட்ட விஷயம், கொஞ்சம் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்து நகராம இருந்த விஷயம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நகரும். இது கொஞ்சம் வேகமா நகரும். சரிங்களா? அவசர அவசரம்னு ஒரு சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இறங்கி நம்ம ஒரு மாட்டிக்கிற மாதிரியோ, ஆஹ் அது நல்ல பலன் தான். அது குரு வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஒரு கெடு பலன் வந்து தரக்கூடிய கிரகமே கிடையாது. வக்ரம் அப்படிங்கும்போது என்னன்னா நம்ம நேரா போறோம் இல்லையா, ஒரு நம்ம முன்னாடி போகும்பொழுது நேரா போகும்போது நல்லா நம்மளால ஸ்பீடா போக முடியும், நிதானமா போக முடியும். அதனால ஒரு கான்சியஸா போகலாம். நம்ம ரிவர்ஸ்ல வரும்போது எப்படின்னா நம்மளால அவ்வளவு கான்சியஸா வர முடியாது. ஒரு தடுமாற்றங்கள் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நம்மளால ஸ்பீடா வர முடியாது. குரு வந்து சுபபலன் தராரு, ரொம்ப வேகமா தரப்போறாரு. இதுல நம்ம கொஞ்சம் கவனமா போகலைன்னா வந்து பாத்தீங்கன்னா, நிதானமா போகலைன்னா ஒரு சில பாதிப்புகள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வரும். அப்படிங்கிறதுல நம்ம நல்ல பலன் அப்படின்னாக்க வந்து சிம்மராசிக்கும் துலாம் ராசிக்கும் தனுசு ராசிக்கும் மேலும் மேஷ ராசிக்குமே பாத்தீங்கன்னாக்க நிறைய நற்பலன்கள் அப்படிங்கிறது இருக்குது. நிறைய சுப விரைய செலவுகள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்க இப்போ வந்து நடக்கும். அதே மாதிரி நம்ம ஒரு விஷயம் செய்யும் பொழுது பொறுமையா செய்யுங்க, நிதானமா செய்யுங்க. ஒரு பணம் காசு கொடுக்கல் வாங்கலாம் வந்து அவசர அவசரம் வந்து பாத்தீங்கன்னா போய் நிக்காதீங்க, போய் வாங்காதீங்க, ஸோ பண்ணாதீங்க. ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா இன்னைக்கே வாங்கணும், நாளைக்கே வாங்கணும், ஒரு நல்ல நாள் கோள் பார்த்து வாங்குங்க. ஆஹ் ஒரு வழிகாட்டுதலோட வந்து பாத்தீங்கன்னா போறது வந்து பாத்தீங்கன்னா நல்லது. ஒரு திருமணம் சம்பந்தமா முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ சடனா இந்த ஆறு மாசத்துக்குள்ள நிறைய பேருக்கு திருமணம் நடக்குங்க. அதே மாதிரி ஒரு வீடு பார்த்துக்கிட்டே இருக்க வீடு கிடைக்கல, கட்டாயமா கேரண்டியா வந்து பாத்தீங்கன்னா வீடு கிடைக்கும். நிறைய காதல் ஃபெயிலியர் ஆனவங்க, காதல் வந்து டேமேஜ் ஆகி போயிருச்சுங்க, மறுபடியும் ரீயூனியன் ஆகுமா அப்படின்னா நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் சொல்றது மேஷராசி, சிம்மராசி, துலாம் ராசி, தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் இந்த மாதிரியான பலன் அப்படிங்கிறது இருக்கும். ஆஹ் குறிப்பா எந்த ராசிக்கு கொஞ்சம் நல்ல பலன் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க துலாம் ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான பலன் அப்படிங்கிறது நம்ம வந்து சொல்ல முடியும். கட்டாயமாக இந்த சனி பயிற்சியும் சரி, இப்ப வரக்கூடிய இந்த வக்ர குருவும் சரிதான், ரொம்ப நாள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்த உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்த நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு விடுதலை அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னாக்க ஒரு ஹாஸ்பிட்டல் அப்சர்வேஷன் இருக்கிறாங்கன்னா வீட்டுக்கு வர மாதிரி, டிஸ்சார்ஜ் ஆகி வர மாதிரி ஒரு நல்ல ஒரு சூப்பரான பலன். ஆரோக்கியம் முதல்ல மேம்படும். உடல் ரீதியாக குழந்தை சம்பந்தமா எதிர்பார்த்து இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே வேகமா சீக்கிரமா கரு உருவாகும். ஒரு நல்ல மருத்துவர் கிடைப்பாங்க, ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் கிடைக்கும், ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க ஆஹ் இயற்கை மருத்துவம் இந்த மாதிரி மூலிகை மருந்து சம்பந்தமாக முயற்சி பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் உருவாகக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. துலாம் ராசிக்கார நண்பர்களுக்கு ஆசைகள் அடுத்த கட்டம் நகரம். நான் ரொம்ப வருஷமா ஆசைப்பட்டுட்டே இருந்தாங்க, அது கொஞ்சம் சட்டு சட்டுன்னு இந்த ஒரு ஆறு மாசத்துக்குள்ள அந்த வாய்ப்பு கொடுத்துரும். கொஞ்சம் நம்ம எவ்வளவு வேகமா ஓடினாலும் நிதானமா ஓடணும், வேகம் இருக்கிற அளவுக்கு விவேகம் இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. இது நல்ல யோக பலன் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா நடக்கும். சரிங்களா? இப்ப அடுத்து ஒரு ஆறு மாசத்துக்குள்ள சிம்மராசிக்கார நண்பர்களுக்கு வேக வேக வேகமா ஒரு சில விஷயம் சரி பண்ணுவாங்க, நிறைய விஷயம் சரி பண்ணுவாங்க. இரண்டாவது குழந்தைக்கு நிறைய பேர் முயற்சி பண்ணக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அந்த மாதிரி ஆஹ் ஒரு நாள்பட்ட கடனை சரி பண்ணிக்கணும், ஒரு சில பிரச்சனையிலேருந்து நான் வெளியில வந்து கொஞ்சம் நான் ஒரு ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளே நான் வந்து என்ன சரி பண்ணிக்கணும், ஆஹ் சில விஷயங்களை என் என்கிட்ட இருந்து நான் வந்து சில விஷயம் மாத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க சிம்மராசிக்கார நண்பர்களுக்கு இப்பவே அதுக்கான பலன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சிடும். அப்புறம் ஒன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாசம் நாலு தேதிக்குள்ள நிறைய நல்ல பலன்கள் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா குருவினுடைய ஆஹ் பலன் அப்படிங்கிறது இப்போ கொஞ்சம் நல்லா உங்களுக்கு பாசிட்டிவான பலன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கும் சிம்மராசிக்கார நண்பர்களுக்கு. சரிங்களா? இப்போ மேஷத்திலிருந்து சிம்மத்தை ஒரு ஐந்தாம் பார்வையாகவும், மேஷத்திலிருந்து ஒரு துலாமா ஒரு ஏழாம் பார்வையாகவும், மேஷத்திலிருந்து ஆஹ் தனுசு வந்து ஒன்பதாம் பார்வையாகவும், குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா வக்ர நிலையில வந்து பார்க்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பலனாக வரும். தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு வேலை கிடைக்குங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு சில மாற்றம் பண்ணிக்குவாங்க. அந்த மாற்றம் வந்து இந்த குறிப்பிட்ட நாட்களில் பண்ணிக்கக்கூடிய மாற்றம் அவங்களுக்கு ஒரு வாழ்வியல் மாற்றமாக மாறக்கூடிய அதிகப்படியான வாய்ப்பு அப்படிங்கிறது இதுக்கு கட்டாயமா இருக்குது. இதுல என்னன்னா மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு சில விரைய செலவுகள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நடக்கும். அது சுபவிரயம், ஒரு நல்ல காரியத்துக்கான சுபகாரியத்துக்கான ஒரு கோயில் போயிட்டு வர்றது, அல்லது கோயில் ஃபங்க்ஷன் சம்பந்தப்பட்டதோ, அல்லது வீட்டுல வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ஒரு வரவேற்புலாம் வைப்போம் இல்லையா, இந்த மாதிரி ஒரு சில சுபகாரியங்களுக்கான செலவுகள் அப்படிங்கிறது மீனராசிக்கார நண்பர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. கட்டாயம் கோவில் சம்பந்தப்பட்டதுக்கு அப்படின்னா வந்து கோயிலே கூட சில பேருக்கு திருமணம் பண்ற மாதிரி அமைப்போ, கிரக பிரவேசம் பண்றது, இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சுபவிரயம், ஒரு கணபதி ஹோமம் பண்றது, கிரக சாந்தி பண்றது, இந்த மாதிரி ஒரு லாங் டிராவல் பண்ணி சாமி தரிசனம் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து மீனராசிக்கார நண்பர்களுக்கு ஆஹ் வக்ர குருவினுடைய பலன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நடக்கும். இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது விருச்சிக ராசிக்கார நண்பர்கள் மற்றும் கடகராசி. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த நீர் தத்துவத்தில் இருக்கக்கூடிய அடுத்த இரண்டு ராசிகளுக்கும் ஆஹ் இந்த வக்ர காலம் அப்படிங்கிறது என்ன பண்ணும்னாக்க ஒரு சில கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த கடன் கடன் கூட எதிர்பார்த்து எதிர்பார்த்து இன்னும் கிடைக்கவே இல்லை, எப்பதான் வரும்னு எதிர்பார்த்துருந்தவங்களுக்குலாம் இந்த வக்ர காலத்துல வேகமா கிடைக்கும். சரிங்களா? இப்போ ஸ்பீடா போக போறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இது ரொம்ப வேகமா நகர்த்தும். வேகமா நகர்த்தும் பொழுது வேகமா கடன் கிடைக்கும், சுலபமா ஒரு மாத தவணை கிடைக்கும். ஆனா பாத்தீங்கன்னா அதுல ஒரு நெருக்கடிகள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கட்டாயமா கொடுத்துருவாரு. ஒரு சில விஷயம் வந்து பாத்தீங்கன்னா கலைஞ்சு கலைஞ்சு போறது. சரிங்களா? ஆஹ் போயிட்டு திரும்பி வர்றது, ஒரு பயணங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் போய் போய் திரும்பி வந்துட்டேன், பயணங்கள் மாத்தி மாத்தி அங்கங்கன்னு போயிட்டே இருந்துச்சு, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சரியாகுமானா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா சரியாகும். இந்த வக்ரகால குருவினுடைய பலன்ல கன்னிராசி மற்றும் ரிஷபராசிக்கார நண்பர்களுக்கு கொஞ்சம் சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்க ஆஹ் ஒரு கொஞ்சம் கட்டிப்பட்ட மாதிரி இருக்கும். இந்த ஒரு ஆறு மாச காலம் வந்து பாத்தீங்கன்னாக்கா புது முயற்சிகள் ஒண்ணும் எடுக்காம இருக்கிறது நல்லது. அடுத்து ராகு கேது பயிற்சிக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு நிறைய நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரும். கட்டாயம் வந்து கன்னிராசிக்கு வந்து பெரிய ரிலீஃப் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கும். என்னதான் வந்து உங்களுக்கு அடுத்த சனி பயிற்சியில கண்டக சனியே வந்தாலும் குருவினுடைய சுபத்தன்மையான பார்வை அப்படிங்கிறது பிப்ரவரிக்கு மேலதான் முழுமையா பார்ப்பாரு. அதாவது கிளாக் வைஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் பார்ப்பாரு. அது வரைக்கும் புதுசா என்ன வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேலையில ஒரு மாற்றம் பண்ணிக்கலாமா, இந்த ஒரு ஆறு மாசம் வேண்டாம், ஒரு இடமாற்றம் பண்ணிக்கலாமா அப்படிங்கிறது வந்து வேண்டாம். புதுசா எதுலாவது பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்றீங்களா அந்த விஷயம் வந்து பண்ணாதீங்க. அது மாதிரி புதுசா ஒரு சில வாக்குவாதங்களை வந்து வளர்க்காதீங்க.
இந்த மாதிரி விஷயங்கள்ல உடல் ரீதியாக கொஞ்சம் கவனிப்பது அவசியம். கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னா நல்ல ஒரு மருத்துவரை பார்த்துக்கிறது, மருந்து மாத்திரை எடுத்துக்கிறதுலாம் கட்டாயம் வந்து அவசியம். உடல் நலனில் அக்கறை கொள்ள வேண்டிய இடத்துல பாத்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்கள் இருப்பாங்க இந்த வக்ர காலத்துல அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். குரு அப்படிங்கிறது லட்சங்கள் கோடிகளுக்கு அதிபதி, சரிங்களா? ஒரு பெரிய முதலீட்டாளர்கள் அல்லது வந்து பாத்தீங்கன்னா வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, ஒன்று ரெண்டாக்கணும் அப்படிங்கிற மாதிரி பண்றவங்க, பேங்க்ல எல்லாம் வேலை பார்க்கறவங்க, பணத்தை வச்சு விளையாடக்கூடியவர்கள்லாம் இருக்கிறாங்க, நிறைய பேர்லாம் இருக்கிறாங்க. ஒரு பெரிய பெரிய ஆஹ் இந்த கன்னிராசிக்காரர்கள் மற்றும் ரிஷபராசிக்கார அன்பர்களுக்கு நான் வந்து சொல்றேன், இவங்கெல்லாம் பணம் காசு விஷயத்துல கவனமா இல்லை அப்படின்னாக்க வேகமா ஒரு சில இடத்துல இறக்கி விட்டு பாத்தீங்கன்னா விபரீதத்தை ஏற்படுத்தி விட்டுரும். அதே மாதிரி சுலபமாக பாத்தீங்கன்னா பணம் காசு விரயமாகக்கூடிய தன்மையில கொஞ்சம் இந்த ஆறு மாச காலம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரங்களுக்கு வரும். அதனால அதுல நீங்க வந்து கவனமா இருக்கணும். கன்னிராசிக்காரர்களுக்கும் வரும். ஒரு சில மருத்துவ செலவுகள் கூட பாத்தீங்கன்னா தவிர்க்க முடியாம வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. குரு பகவானுடைய பாதிப்பு அப்படிங்கிறது எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இருக்காது. ஒரு சில காரியங்களை வேகமாக நடத்துவாரு. ஒரு லட்சக்கணக்கில் பணம் செலவாகிற மாதிரி பாத்தீங்கன்னா சுபகாரியங்களோ, தவிர்க்க முடியாத வண்டி வாகனங்கள் வாங்குறது, சொத்து ப்ராப்பர்ட்டி வாங்குறது சம்பந்தப்பட்ட விஷயத்த சட்டு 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 நடத்துவார், சரிங்களா? அதுல நம்ம கான்சியஸா இருக்கணும், ஒரு வழிகாட்டுதலோட போகணும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இதுல மிதுனம் மகரம் இந்த ரெண்டு ராசியும் வந்து பாத்தீங்கன்னாக்க வித்தியாசமான பலம். மிதுனத்துக்கு லாபம் தான், நீங்க வந்து கேரண்டியா வச்சுக்கலாம். நீங்க எதை தொட்டாலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து பாத்தீங்கன்னா ஜொலிக்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது மிதுனராசிக்காரர்களுக்கு. இது வந்து சனியுடைய பலம் வருது உங்களுக்கு. அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சியினுடைய பலம் இப்போ வந்து மகர காலத்துல இருக்கக்கூடியது அந்த ராகுகேது பெயர்ச்சி எல்லாமே வந்து உங்களுக்கு யோக பலன் பாத்தீங்கன்னா நிறைய கிடைக்க போகுது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மிதுனத்துக்கு. மகரத்துக்கும் பாசிட்டிவான பலன் தான் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கும். இந்த மகர கால குரு அப்படிங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு நிறைய சரி பண்றதுக்கான ஒரு ஸ்பேஸாக நம்ம வந்து எடுத்துக்கலாம், சரிங்களா? அடுத்த சனி பயிற்சியும் உங்களுக்கு சப்போர்ட்டிவா தான் இருக்கும். பன்னிரெண்டு ராசிகளிலுமே வந்து பாத்தீங்கன்னா குரு வக்ரகாலம் அப்படிங்கிறது நீங்க நிதானமா போகணும் அப்படிங்கிறது வந்து வெளிப்படுத்தும். ஒரு சில வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் நழுவி போகுது அப்படின்னா அது ஒரு நல்லதுக்குன்னே வச்சுக்கலாம். மேலும் ஒவ்வொரு ராசிக்கும் வந்து உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் சில விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுறீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க, அதுக்கான பதில் அளிக்கப்படும். நன்றி, வாழ்க வளமுடன்.